வாங்க அன்பு மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். செவ்வாயை ராசியின் அதிபதியாக கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்பொழுதுமே இருக்கும். இந்த காணொலியில் நாம் முதலில் மேஷத்திற்கான நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்திற்கான கிரக நிலைகள், கிரக மாற்றம் மற்றும் பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாவற்றையும் இங்கு தெளிவாக பார்ப்போம். இங்கு உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை தைரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமி ஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, ரண ரூண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரக மாற்றங்கள் இருக்கு. முதலாவது கிரக மாற்றத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு என்னைக்கு நடக்குதுன்னா பதினொன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே ரண ரூண ரேகஸ்தானத்துக்கு மாறுறார். அவர் அப்படி மாறுற நேரத்துல பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த மாதத்தோட நடுப்பகுதியில அன்று ரண ரூண ரேகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுறார். இதற்கு அடுத்த ஒரே நாள், அதாவது பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஸ்தானத்துக்கு மாறுறார். இதே போன்ற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று கிரக மாற்றங்கள் நடைபெறுது. அடுத்து வந்து அதற்கு அடுத்த நாளே ஒரு இன்னொரு கிரக மாற்றம் ப பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஸ்தானத்தில் இருந்த சூரியன் ரண ரூண ரேகஸ்தானத்திற்கு அப்படியே ஒரு ஜம்பை போடுறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட கடைசியில இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா ரண ரூண ரேகஸ்தானத்தில் இருந்த புதன் அப்படியே களத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி உங்களுக்கான கிரக மாற்றங்கள் இருக்கு. இப்படி உங்களுக்கான கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறப்ப ஐந்து கிரக மாற்றங்கள் இருக்கு. உங்களுக்கு இப்போ அதிர்ஷ்டமான நாட்கள், கிழமைகள் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம பொது பலன்கள் பார்க்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிறு, செவ்வாய், அதுக்கப்புறம் வெள்ளி, இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுற அதே வேளையில அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல செப்டம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த மூன்று நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுது. இதே வேளையில வந்து நீங்க முன்னெச்சரிக்கையோட இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல செப்டம்பர் ஒன்றாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அப்படிங்கிற நாட்களை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அதிர்ஷ்டமான தினங்கள் காணப்படவில்லை. உங்களுக்கான பொது பலன்கள் இங்க பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வார கால நேரத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உழைப்பை அதிகமாக போட வேண்டி இருக்கும். உழைப்பை அதிகமாக போட வேண்டியது மட்டும் இல்லாம அதிகமான முயற்சிகளை ஒரு சில காரியங்களில் ஈடுபட வேண்டும். இப்படி வந்து ஈடுபடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அதற்கான செம்மையான பலன்கள் கிடைக்கும். அதாவது நல்ல பலன்கள் மட்டும் இல்லாமல் சிறப்பான பலன்கள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள், எந்த தொழில் செஞ்சாலும் அதே போல் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் அதில் சிறப்பான லாபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக காணப்படும் இந்த கால நேரத்தில். இப்படி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக காணப்படும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப வந்து உங்களோட உற்சாகம் அதிகமாக இருக்கும். உற்சாகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தைரியத்தையும் உழைப்பையும் அதிகரிக்கும். இதனால வந்து நீங்கள் மேலும் மேலும் சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன தைரியத்தினாலேயே நீங்கள் வந்து சிறப்பான ஏற்றங்களை மேலும் பெற போறீங்க. எல்லா வகையான நன்மைகள் அதே போல் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலையும் அதே போல் உங்கள் காலத்திலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதை செஞ்சாலும் வந்து கொஞ்சம் கவனத்தோட செய்யுங்க. இந்த கூடுதலான கவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். இதை அலட்சியம் செய்யாதீங்க. அலட்சியம் செய்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து சில நன்மைகள் வந்து வாய்ப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதுலேயும் வந்து திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகள் எடுக்காமல் எல்லாத்தையுமே ஒரு சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கால நேரத்தில் திடீர் செலவுகள்னு உண்டாகலாம். அதனால் அதுக்கு வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே போல் திட்டமிட்டு செயல்படுறப்ப இந்த அது அதிகபட்சமான செலவுகள், அது மாதிரி தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கட்டுக்குள்ளே வைக்க முடியும். அதே போல் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு பயணங்களை போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. முடிவு பண்ணி பிளான் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த பிளா முடிவு பண்ண கால நேரத்தில் போக முடியாமல் சில தடங்கல்கள், தடைகள், தாமதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் அதற்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நேரமும் காலமும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் வாடிக்கையாளர்கள் உங்கள் மேலே வந்து பெரிய நம்பிக்கையை வச்சுருப்பாங்க. அந்த பெரிய நம்பிக்கையானது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வியாபாரத்தில் மேலும் மேலும் ஏற்றங்களையும் மேலும் மேலும் புதிய கஸ்டமர்ஸையும் நீங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதில் வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விளம்பரதாரராக மாறி உங்களோட பொருட்களை அவங்க மேலே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் என்னதான் இருந்தாலும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. அந்த முன்னெச்சரிக்கையாக செயல்படுறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாமே முன்னேற்றங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் ஒரு உத்தியோகத்துக்கு போகிறவங்க, அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு வந்து அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அந்த அலைச்சல்கள் வீண் அலைச்சல்களாக கூட இருக்கும். அதே போல் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பணிகள் வந்து நீங்கள் முடிக்க முடியாத போகலாம். உங்களோட தாமத்தால் அது முடிக்க முடியாத போகாமல் இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா மற்றவர்கள், அதாவது நீங்கள் மட்டும் இல்லாமல் அதில் மற்றவர்கள் இருப்பாங்க. அதனால் வந்து அதோட ஒரு இழுபறி நிலைமை நீடிக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னப்பா நீங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழுவில் அவர் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்களோட மேல் அதிகாரிக்கு இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா உங்களுக்கு உங்களோட நல்ல பெயர் வந்து மேலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளி நபர்களோட சேர்க்கையோ அதே போல் அவரோட வார்த்தைகளோ நம்பி உங்கள் குடும்பத்தில் எந்த பேச்சையும் எடுக்க வேண்டாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்ப குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் மற்ற எந்த விஷயம் வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் ஆலோசனையை கேட்பது கொஞ்சம் தவிர்க்கணும். சொந்த பந்தங்களோ இல்லை வந்து நட்பு நண்பர்களையோ அவங்களோட ஆலோசனை கேட்கறத தவிர்த்துட்டு உங்கள் முடிவில் நிலையாக இருங்க. உங்கள் முடிவில் நீங்கள் நிலையாக இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தவர்களோட வந்து நீங்கள் வந்து பேச்சு கேட்டு நடக்கிறப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவர் மனைவி கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருவரை ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுறதும் அதே போல் ஒருவரை ஒருவர் நம்பி இருக்கிறது தான் இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதாவது மூன்றாவது நபரால் தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அவர்களை வந்து தவிர்க்கிறதோ இல்லை அவங்களோட வார்த்தையை தவிர்க்கிறதோ இந்த கால நேரத்தில் அவங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் கணவன் மனைவி வந்து மனம் விட்டு பேசுகிறப்போ உங்களுக்கு வந்து தேவையில்லா பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்கள் பிள்ளைகள் நலன் சார்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து அதற்கு நீங்கள் முன்னாடியே திட்டமிட்டு வச்சுக்கோங்க. பிள்ளைகள் நலனை வைத்து உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரை எதுலையுமே வந்து நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. இது தேவையில்லா பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நல்ல காலத்தை நீங்கள் வந்து சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. இப்படி சிறப்பாக உபயோகிக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் மிக மிக அதிகமாக பார்க்கப்படுது. எதிர்பாராத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகிற பயணங்கள் எல்லாமே வந்து தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பயணங்களை முன்கூடியே திட்டமிட்டு வைக்கிறப்போ இது மாதிரி தடைகள் தாமதங்கள் வந்தாலும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது வந்து என்ன ஆகுன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன பிரச்சனைகளை உருவாக்குறது ரொம்பவே குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ வந்து கலை கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் குறையும். வீண் அலைச்சல்கள் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அலைச்சல்களால் உங்களுக்கு என்ன ஆகுன்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் வந்து கையெழுத்து போட போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் சக கலைஞரோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நிதானமாக செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய ரோலை வாங்கி தரதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களால நிறைய நன்மைகளும் நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் கோபத்தை ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த கால நேரத்தில் கோபத்தால் உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு மேலும் மேலும் ஏற்றங்களும் புதிய புதிய வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற நன்மைகளும் இங்கே நிறையா இருக்குது. அதே போல் தன்மையாக நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட எந்த மாதிரி பேசுகிறீங்களோ அதுவங்களும் உங்ககிட்ட அதே மாதிரி தான் நடந்துக்குவாங்கிறதுனால நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக இருக்குது. அதே போல் எதிர்பாராத செலவுகள் வந்து நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அதே போல் அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லா அலைச்சல்கள் வந்து செம்மையாக குறையும். தேவையில்லா அலைச்சல் குறையிறதுனாலே உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழல் உருவாகும். நிம்மதியான சூழல் உருவாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் இந்த கால நேரத்தில் உருவாக போகுது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களால் உங்களுக்கு இதுவரை வந்து பாதகங்கள் நிறைய இருந்தாலும் இதுக்கு மேலே சாதகங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நன்மைகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் நல்லாவே இருக்கும். உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனவங்க கூட அவங்களே வந்து தன்னால் உங்களை சேர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எல்லா வகையான பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் விடுபட போறீங்க. விடுபடுறது மட்டும் இல்லாமல் உங்களோட முயற்சிகள் மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களோட முயற்சிகளாலும் நீங்கள் ஏற்றங்களை சிறப்பாக அடைய போறீங்க அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தில் உங்களுக்கான மிகச் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி இருக்க சூழல் அரசியல் அரசியல் சார்ந்து இருக்கவங்கள மாணவர்கள் மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு கல்வி நிலை மேம்படும். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுமார் தான் படிச்சுட்டு இருப்பீங்க. எவ்வளோ எவ்வளோ முயற்சிகள் செஞ்சாலும் அதில் வந்து நீங்கள் பெருசாக ஏற்றம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை அடைய போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைப்பு போடுறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் சிறப்பான ஏற்றங்களை பெறதுக்கு நீங்கள் கொஞ்சம் மேலும் முன்பு இருந்ததோட கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய கால நேரம் இதுன்னு சொல்லலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு உழைப்பே உயர்வு தரும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இந்த கால நேரத்தில் உழைப்பு உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக போகுது. இப்படி பொது பலன்கள் இருக்கிற நேரத்தில் இப்போ பரிகாரங்களை பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை நம்ம எப்பவுமே சொல்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராசியின் அதிபதியாக இருக்காரு. அதனால வந்து குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணுறோம், நவ கிரகங்களில் செவ்வாயும் வந்து சேர்த்து வணங்குறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செவ்வாயை சாதாரணமாக வணங்குறது பதிலாக என்ன பண்ணலாம்னா வந்து ஒரு விளக்கு ஏற்றி வணங்குறப்போ வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். செவ்வாயோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியின் கடவுளான முருகனையும் நீங்கள் வணங்கலாம். இவர்கள் ரெண்டு பேர்த்தோட ஆசையால் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஆன்மீகம், அதாவது கடவுள் நம்பிக்கை அதிகமாகிறதுக்கான கால நேரம் இதுன்னு சொல்லலாம். அதனால வந்து உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த வந்து பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்போ பரிகாரங்களும் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம நட்சத்திர பலன்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்தோட தொடக்கத்துல மாதத்தோட தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்கள் உருவாகும். அந்த அலைச்சல்கள்ல நிறைய அலைச்சல்கள் வீண் அலைச்சல்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தமும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை உருவாகும். அந்த கஷ்டமான சூழ்நிலை உருவானாலும் அது இந்த மாதத்தோட நடுப்பகுதியில் அல்லது பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து உங்களுக்கு அந்த அலைச்சல்களுக்கு எல்லாமே பலன்கள் வந்து பின்னால கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இந்த கால நேரத்தில் நீங்க வந்து வீண் விவாதங்கள், வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எப்பொழுதுமே இந்த வீண் விவாதங்களால பிரச்சனைகள் தான் வரும். அந்த வீண் விவாதங்களை நீங்க தவிர்க்கிறப்போ அந்த வீண் விவாதங்கள்லேருந்து நீங்க விடுபடுறது மட்டும் இல்லாம உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறப்போ ரொம்பவே அதிகமாக இருக்கு. கணவர் மனைவி கணவன் மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனையை வந்து வரும் அப்படின்னு நம்மளுக்கு எப்பவுமே தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் வரப்போகுது. அதனால அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை இந்த கால நேரத்தில் நீங்கள் இருவருமே விட வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சில வேற்றுமைகள் உண்டாகலாம். ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில தடைகள், தடுமாற்றங்கள், வேற்றுமைகள் இருந்தாலும் அது மாதம் போக போகவோ மாதத்துல இன்னும் ரெண்டு கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள்லாம் வருது இல்லையா, அப்போ வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால நீங்க வந்து எந்த காரியத்தை செய்யறப்பையும் எந்த காரணத்தால் அந்த காரியத்தை செய்யறப்பையும் அதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த செலவுகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் அதற்கு முன்பாடிய சேமிப்பு கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அதனால அந்த செலவுகளை நீங்கள் எளிதில் தாண்ட முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இது மாதிரி பலன்கள் இருக்கிற நேரத்தில் அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரணியில பிறந்தவங்க தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்தவரையும் நீங்க வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமா இருக்கு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் எதிர்த்து கொள்ளவோ பகைத்து கொள்ளவோ இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க பண்ணாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறப்ப என்ன ஆகும்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை உபயோகிச்சுக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு இந்த கால நேரத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நன்மைகள் நிறைய இருக்கிற நேரத்துல நீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீண் கவலைகள் உண்டாகலாம். அந்த கவலைகள்லேயே நம்ம வீண் கவலைகள்லாம் சொல்றோம். அதனால நீங்க வந்து அதை பெருசா எடுத்துக்காதீங்க. ஒரு சில காரியங்கள்ல தடைகள் தாமதங்கள் உருவாகிட்டே இருக்கும். நீங்க வந்து ஒரு ரெண்டு நாள்ல மூணு நாள்ல செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க, இல்லை ஒரு வாரத்தில் நடக்கணும்னு எதிர்பார்த்தா கூட அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள், அதாவது கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால நீங்க அதுலயும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் நிறைய கிடைக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து. பண வரத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான பண வரத்து ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுக்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடுறப்ப முயற்சிகள் ஈடுபடுறப்ப உங்களுக்கு வந்து பண வரத்து இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இங்க மிக மிக அதிகமா இருக்கு. உங்க பேச்சு நீங்க சொல்ற சொல்லுக்கு வந்து எல்லாருமே கட்டுப்பட்டு நிக்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்து உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கோட கிரக மாற்றங்களும் கிரக நிலைகளும் அதிகமாகவே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய நண்பர்களால நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம புதிது புதிதாக நண்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் அந்த புதிய நண்பர்களும் உங்களுக்கு ஏற்றத்திற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இதே வேளையில இப்படி வந்து உங்களுக்கான சூழ்நிலைகள் நன்றாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் நிறையா வரலாம். அரசு அரசு சார்ந்த இதுலேயோ அதே போல இல்லை உங்கள் உற்றார் உறவினர்கள் சார்ந்து உங்களுக்கு நிறைய பெரிய நல்ல செய்திகளும் ஆனால் வெளியூர்லேருந்தோ இல்லை வெளிநாட்டிலேருந்தோ வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத கால நேரத்தில் அவ்வப்போது சிறு தடைகள் தாமதங்களும் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதற்கான கடைசி நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை பார்ப்போம். இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய ஏற்றங்களை காண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்ன தடைகள் தாமதங்கள் எல்லாமே உங்க தொழில இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு வந்து சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம லாபங்கள் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே போல நீங்க தொழில் நடத்திருப்பீங்க, ஒரு சில பேர்த்துக்கு கடன்லாம் கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட இருந்தா வாங்க முடியாது அப்படிங்கிற எண்ணமே தோன்றிருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறப்போகுது. அந்த பழைய கடன்கள் எல்லாமே திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. வியாபாரம் தொழில் போன்றவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ வந்து என்னதான் வருமானங்களும் லாபங்களும் அதிகமாக இருந்தாலும் உங்கள் கணக்கு வழக்குகளில் சரியாக இருந்துக்கோங்க. அப்படி சரியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்கும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதே போல் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் புதிது புதிதாக ஆர்டர்களை நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர்டர்களை நிறைய எடுக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு நிற்க முடியாத ஓட போறீங்க. அதனால வந்து உங்களுக்கு லாபமும் ஏற்றமும் வரப்போகுது. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த லாபம் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால வந்து உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் மூலமாக நன்மைகள் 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 நிறையா உருவாக போகுது. உத்தியோகம், அதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எதையும் செய்து முடிக்கிற மன தைரியம் இருக்கும். மன தைரியம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான செயல்பாடு, உங்களோட மனதும் உடலும் சேர்ந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பல பதவி உயர்வுகள், பாராட்டுகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களோட வாழ்க்கை நிலையும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை நிலை நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள், உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் வீடு தேடி இல்லை உங்களை தேடி பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பெரிதாக வந்து வாழ்க்கையில் சாதிக்க போகிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்கே நம்ம சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக செயல்படுறப்போ அந்த தடைகள் தாமதங்கள் வந்து நீங்கள் வந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது இங்கே இன்னொரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலை. உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் மேன்மையும் நன்மைகளும் சிறப்பாக நடக்கட்டும் என்று இத்துடன் நம் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.